ஹதீஸ்ல ஒரு ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துடைய பொருள்களை பாதுகாக்கிறதுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா நியமிச்சிருந்தாங்க. மூணு நாள் ஒரு திருடன் வாராரு. மூணு நாளும் திருடனை பிடிச்சாங்க. மூணு நாளும் காரணங்களை சொல்லி சொல்லி விலகினாங்க. நாலாவது நாள் பிடிச்சதோட சொன்னாங்க, இன்றைக்கு நான் உன்னை விடமாட்டேன், நபிட்ட கொண்டு போய் உங்களை கொடுப்பேன், என்ன விடு, நான் உனக்கு ஒரு விஷயத்தை படிச்சு தாரேன்னு சொன்னாங்க. சொன்னாங்க என்ன சொன்னாங்க? நீ தூங்கத்துக்கு முந்தி ஒவ்வொரு நாளும் தூங்க போறத அந்த படுக்கைக்கு போகிறதுக்கு முந்தி ஆயத்துல் குர்ஸ நீ ஓதிக்கோ. ஆயத்துல் குர்ஸ ஓதிக்கொண்டு படு, உனக்கு எந்த தீங்கும் வராது, உன்னால எந்த பாவமும் நடக்காது. ஆயத்துல் குர்ஸி ஒருத்தர் ஓதிக்கொண்டு படுத்தா அவருடைய உணர்வுகள் கெட்டத்தை பார்க்கணும், கெட்டத்தை கேட்கணும், கெட்டத்தை சிந்திக்கணும் என்ற உணர்வு வந்துடாது. இதை நீ செய் என்று சொன்னாங்க. நபியாக போனத்தர் அபூ ஹுரைரா கேட்டாங்க, நேற்று அந்த திருடன் வந்தாரா? வந்தார் யார சொல்ல. என்ன சொன்னாரு? சொன்னாரு, யார சொல்லல, இப்படித்தான் பிடிச்சேன், பிடிச்சத்தோட எனக்கு இப்படி ஒரு தத்துவத்தை சொல்லி தந்து போனார். சொன்னாங்க, அவன் பொய்யன், பேசுறது பொய், ஆனா அவளுக்கு ஒரு உண்மையை சொல்லி தந்துட்டு போய் தேய்க்கிறான். சொல்லிட்டு சொன்னா, யாரு வந்தது தெரியுமா? சொன்னாங்க, அதுதான் ஷைத்தான் என்றாங்க. மூணு நாள் அவங்கள வந்து சந்திச்சவரு ஷைத்தான். சஹீஹான ஹதீஸ் அவன். ஆனா சொல்லி தந்த விஷயம் உண்மை. அபூ ஹுரைராவே, நீங்க ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு போற நேரம் ஆயத்துல் குர்ஸி ஓதிக்கொண்டு படுத்தீங்கன்னா ஷைத்தான் உங்களை கிட்ட நெருங்க மாட்டான். அன்பார்ந்தவர்களே, இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலையில அவுது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மூணு தடவை ஓதிக்கொள்றது, ஷைத்தான் கிட்ட வர மாட்டான். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் குல் சூரா மூணையும் நாங்க மிஸ் பண்ணாம ஓதிக்கொள்றது. குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். ஷைத்தான்ல இருந்து பாதுகாப்பு. விசேஷமாக நாங்க டொய்லெட்டுக்கு போற நேரம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுத்தி வல் ஹபாயிஸ், ஷைத்தான்ல இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்றது.